1987 වර්ෂයේදී ඉන්දු ලංකා ගිවිසුම අත්සන් කිරීමෙන් පසුව
1987ஆம் ஆண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தம் கையெழுத்தானதன் பின்னர் மக்கள் விடுதலை முன்னணி எனப்படும் JVP நாடு முழுவதும் பயங்கரவாதத்தை விதைக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்தது. அந்த நேரத்தில் நாட்டின் முக்கிய இடங்களை பாதுகாக்கும் அதிகாரத்தை அப்போதைய ஜனாதிபதி JR Jayewardene அமைச்சரவை அமைச்சர்களிடம் ஒப்படைத்தார். பியகம பகுதியில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், டீசல் மின் உற்பத்தி நிலையம், மகாவலியிலிருந்து கொழும்புக்கு மின்சாரம் வழங்கும் மையம் மற்றும் வணிக மண்டலம் போன்ற பல பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இருந்தன. அந்த பகுதியின் பாதுகாப்பை உறுதி செய்ய ராணுவம் வரவழைக்கப்பட்டது. பாதுகாப்பு படையினர் தங்குவதற்காக இலங்கை உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பல கைவிடப்பட்ட கட்டடங்கள் மற்றும் வீடுகளை வழங்க முடிவு செய்யப்பட்டது. அந்த நேரத்தில் இலங்கை மின்சார சபையின் பல அதிகாரிகள் ஏற்கனவே அங்கு பல வீடுகளில் வசித்து வந்தனர். இந்த பயங்கரவாத காலகட்டத்தில் சபுகஸ்கந்த போலீஸ் நிலையம் தாக்கப்பட்டு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கொல்லப்பட்டார். அந்த நேரத்தில் பாதுகாப்பு பிரதியமைச்சர் ரஞ்சன் விஜயரத்ன என்னை தொடர்பு கொண்டு வீட்டு வளாகத்தில் உள்ள காலியாக உள்ள வீடுகளை ராணுவ மற்றும் போலீஸ் அதிகாரிகளின் பாதுகாப்பிற்காக வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி சம்பந்தப்பட்ட வீடுகளை களனி போலீஸ் கண்காணிப்பாளர் நளின் தெல்கொடவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கிடையில் ஒரு மாகாண சபை உறுப்பினர், ஒரு கூட்டுறவு சங்க தலைவர் மற்றும் ஒரு போலீஸ் சார்ஜன் உட்பட பல நபர்கள் அப்போது படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரத்தில் மற்றொரு மாகாண சபை உறுப்பினரின் வீட்டின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிகாரத்தில் இருந்த அரசாங்கம் நாட்டில் அமைதியையும் தேசிய பாதுகாப்பையும் உறுதி செய்த அதே வேளையில் வீழ்ச்சியடைந்த மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்பவும் பாடுபட்டது. 1994ஆம் ஆண்டுக்கு பின்னர் பட்டலந்த பகுதியில் சித்திரவதைகள் நடந்ததா என்பதை விசாரிக்க முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆணையம் ஒன்றை அமைத்தார். அதற்கு பலர் அழைக்கப்பட்டிருந்தனர். நான் சாட்சியாக மட்டுமே அழைக்கப்பட்டேன். அந்த நேரத்தில் நான் நாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக பணியாற்றிக் கொண்டிருந்தேன். முழுமையான அரசியல் சேற்றினை பரப்பும் நோக்கத்துடன் பட்டலந்த ஆணையம் நியமிக்கப்பட்டது. ஆனால் அந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. ஒரு அமைச்சராக போலீஸ் கண்காணிப்பாளர் போலீஸ் அதிகாரிகளுக்கு வீட்டு வசதி வழங்குவது முறையல்ல என்றே ஆணைக்குழுவின் அறிக்கையில் உள்ள முடிவுகள் கூறுகின்றன. வீடுகளை போலீஸ் மா அதிபரிடம் ஒப்படைத்து அவர் மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் ஒப்படைப்பதே சரியான முறையாக இருக்க வேண்டும் என கூறப்பட்டது. இந்த செயலுக்கு நளின் தெல்கொடவும் நானும் மறைமுகமாக பொறுப்பு என்று ஆணையகத்தின் அறிக்கை கூறுகிறது. ஆணையகத்தின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற குற்றச்சாட்டுகள் எதுவும் எனக்கு பொருந்தாது. ஆணைக்குழுவின் அறிக்கையின் இறுதி அவதானிப்புகள் 1988-90 காலப்பகுதியில் JVP செய்த ஏராளமான பயங்கரவாத செயல்களை குறிப்பிடுகின்றன. அதன் பின்னணியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாவது அத்தியாயம் JVP செய்த கொடூரமான பயங்கரவாத செயல்களை விரிவாக விவரிக்கிறது. முழு வரலாறும் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது. முதலில் நான் கூறியதை தவிர வேறு எந்த குற்றச்சாட்டுகளும் எனக்கு பொருந்தாது. அந்த அறிக்கையை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை மறைத்ததாக யாரும் குற்றம் சாட்ட முடியாது. கடந்த 2000ஆம் ஆண்டு நாடாளுமன்ற அமர்வின் போது அறிக்கையாக கிடைத்திருந்தது.
ஆனால் யாரும் அதை பற்றி விவாதிக்க கேட்கவில்லை. குறைந்தபட்சம் JVP கூட அப்படியொரு கோரிக்கையை முன்வைக்கவில்லை. பலர் அந்த அறிக்கையை ஏற்கவில்லை. எனவே நாடாளுமன்றத்தில் அதை பற்றி விவாதிக்க எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதுவரை ஆட்சிக்கு வந்த எந்த அரசியல் கட்சியும் இந்த அறிக்கையின் மூலம் குறுகிய அரசியல் ஆதாயங்களை பெற முயன்றதில்லை. மேலும் 25 ஆண்டுகளுக்கு பின்னர் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் அறிக்கையை விவாதிக்கும் பாரம்பரியம் இந்த நாட்டிலோ அல்லது பிற நாடாளுமன்றங்களிலோ இல்லை.
සැසි වාර්තාවක් අවුරුදු 25කින් පසුව පාර්ලිමේන්තුවේ විවාද කිරීමේ කිසිම සම්ප්‍රදායක් මේ රටේ වත් අනික් පාර්ලිමේන්තුවලවත් නැහැ.